சொடக்கு போடும் நேரத்தில் உங்கள் வீட்டு வேலையை முடிக்கணுமா? அப்போனா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுவரையும் நீங்கள் கேள்விப்படாத ரொம்ப புதுமையான நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களோட நேரத்தையும் உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு மதியம் செஞ்சு மீதமான பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் மதியம் செஞ்ச பருப்பாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மீதமாக இருக்கிற பருப்பு போட்ட கூட்டாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நைட்டு வரையும் தாங்காது, சீக்கிரமாக ஊசி போயிடும். அப்படி நீங்கள் செய்கிற பருப்பு கூட்டு எதுவும் ஊசி போகாமலும் கெட்டு போகாமலும் இருக்க இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டில் ரசம் வச்சுருப்போம். அந்த ரசத்தை நல்லா மேலாக்கில் தெளிச்சுட்டு கொஞ்சமாக உங்களோட தேவைக்கு தகுந்தாற் போல் அந்த பருப்பு மேலே ஊற்றி விட்டுருங்க. இதை ஊற்றி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு வச்சிட்டிங்கன்னா நைட்டு வரைக்கும் இந்த பருப்பு கெட்டு போகாது, ஊசி போகாது. ரசத்தில் நம்ம சேர்த்துருக்க அந்த புளி இந்த பருப்பை கெடாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் சமையல் கற்றுக்குறீங்கன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதனால நம்ம மதியம் வைக்கிற பருப்பு, காலையில் வைக்கிற பருப்பு வேஸ்ட் ஆகாது. இந்த பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இனி Krishna jayanthi, Vinayagar Chaturthi ன்னு நிறைய பண்டிகை வரப்போகுது. அடுத்தடுத்து பண்டிகை காலம் வர்றதுனால நம்ம வீட்டில் நிறைய ஸ்வீட் செய்வோம். ஸ்வீட் செய்யும் போதெல்லாம் நம்ம ஏலக்காய்லாம் தட்டி போடுவோம். அது போல் தட்டி போடுறதுக்கு இந்த இடிகளை யூஸ் பண்ணுவோம். நம்ம இந்த இடிகளில் இஞ்சி பூண்டு மிளகு சீரகம்லாம் தட்டியிருந்தோன்னா அதோட காரத்தன்மை அப்படியே இருக்கும். அதோட ஸ்மெல்லும் அவ்வளோ சீக்கிரம் போகாது. நீங்கள் ஏலக்காய் போன்ற ஸ்வீட் ரெசிபிக்கு தேவையான பொருட்களை இதில் தட்ட போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த இஞ்சி பூண்டு வாடையை போக வைக்க இந்த மாதிரி பேப்பர் துண்டை கிழிச்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் நல்லா இந்த உரலுக்குள்ளே போட்டு விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நிமிஷத்தில் அந்த வாடையை எடுத்துருங்க. இந்த பேப்பர், இந்த தண்ணி, இது ரெண்டும் சேரும்போது இந்த இடிகளில் இருக்க அந்த இஞ்சி பூண்டு வாடை, மிளகு சீரகத்தோட காரத்தன்மை இது எல்லாத்தையும் எடுத்துரும். நம்ம மேலே இடிக்கிற அந்த கல்லையும் இது உள்ளே போட்டு விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதுங்க. வச்சுட்டு நல்லா அந்த இடிகள் பயன்படுத்தி நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் ஸ்மெல் பண்ணாலே அதில் இந்த இஞ்சி பூண்டு வாடை சுத்தமாக வராது. இருந்தாலும் நம்ம பேப்பர் போட்டு இடித்ததுனால
கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏலக்காயோ இல்லை ஸ்வீட் ரெசிபிக்கு தேவையான எந்த பொருள்னாலும் இதில் தட்டி எடுக்கலாம். கொஞ்சம் கூட உங்களுக்கு இதில் மசாலா ஸ்மெல்லு, இஞ்சி பூண்டு வாடை, மிளகு சீரகத்தோட காரத்தன்மை எதுவும் இருக்காது. ஐடியா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். அடுத்த டிப்புக்கு நான் ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். நம்ம போடுற ட்ரெஸ் எதுவாக இருந்தாலும் போடுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த செஞ்சுக்கோங்க. நம்மள நிறையா பேருக்கு அவங்களோட ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். சில பேருக்கு பர்ஃப்யூம் எல்லாம் போட்டோன்னா அதோட ஸ்மெல்லே ஒத்துக்காது. சில பேருக்கு தொடர்ந்து வேர்வையில் இருக்கும்போது உடம்புல ஒரு விதமான அரிப்புத்தன்மை ஏற்படும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ் ஆகுங்க. நம்ம போடுற ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி அந்த ட்ரெஸ்ஸை உள்பக்கமாக திருப்பி எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற டிஷர்ட்டாக இருக்கலாம், நீங்கள் போடுற ப்ளவுஸாக இருக்கலாம், குர்த்தியாக இருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம லேடிஸ் யூஸ் பண்ணுற இன்னர்ஸாக இருந்தால் கூட இந்த மெத்தடில் செஞ்சு வச்சுக்கோங்க. அதோட உள் சைடில் இப்போ நான் செய்கிற மாதிரி முகத்துக்கு பூசுகிற பவுடரை தூவி விட்டுக்கோங்க.
இது போல் நீங்கள் ட்ரெஸ் போடுறதுக்கு முன்னாடி பவுடரை ட்ரெஸ்ஸோட உள் சைடில் போடுறதுனால நம்ம உடம்புலேருந்து வரக்கூடிய வேர்வையை இந்த பவுடர் நல்லா அப்சார்ப் பண்ணிக்கும். நம்மளோட உடம்புல இது ஒரு கோட்டிங் மாதிரி இருக்குங்க. இதனால நம்மளோட உடம்புலேருந்து பேட் ஸ்மெல்லோ இல்லை வேர்வை வாடையோ வராது. குறிப்பாக வேர்வைனால நம்ம உடம்புல அரிப்பு ஏற்படாமல் இருக்குங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். நீங்கள் ட்ரெஸ் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு செகண்ட் இதை செஞ்சுக்கிட்டாலே போதுங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் பூண்டு தான் எடுத்திருக்கேன். பொதுவாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி சில நேரம் கொஞ்சம் ஈரமாக இருக்கிற பூண்டு வாங்கியிருப்போம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற பூண்டு பற்கள் வாங்கியிருப்போம். இதை நம்ம பேத்து இந்த இதுலேருந்து உரிச்சி எடுக்கிறதே பெரும் பாடாக இருக்குங்க. இப்படிப்பட்ட பூண்டை நீங்கள் நகம் வலிக்காமல் உரிக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி குட்டியாக இருக்கிற பூண்டோட தோலை நம்ம உரிச்சோன்னா நம்மளோட கை நகத்தில் ரொம்ப கடுமையான வலி வருங்க. இதை தவிர்க்கிறதுக்கு நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப் சொல்ல போகிறேன். ஈரமாக இருக்க பூண்டு, சின்ன பூண்டு, பெரிய பூண்டு எதுவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் ஈஸியாக தோல் உரிக்கலாங்க. இது தோல் உரிக்கிறதுக்கு கத்தி கூட தேவைப்படாது. இப்போ நான் எடுத்திருக்கிறது இந்த மாதிரி whisk. உங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய சைஸில் whisk இருந்ததுன்னா நீங்கள் நிறையா பூண்டு அதுக்குள்ளே போடலாம். என்கிட்ட இருக்க இந்த விஸ்கில் நான் ஒரு மூணு பூண்டு உள்ளே போட்டு விட போகிறேன். இந்த மாதிரி அந்த விஸ்குக்கு தகுந்த மாதிரி பூண்டை நீங்கள் ரெண்டாக மூணாக உடச்சிட்டு கூட உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த whisk அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் கேஸ் ஸ்டவ் மேலே வைக்க போகிறோம். கேஸ் ஃப்ளேமை நல்லா லோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கையில் இருக்க அந்த பூண்டை இந்த நெருப்பில் வாட்டிடுங்க. பூண்டை நெருப்பில் காட்டும் போது ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டினியூவாக நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த தோலை தாண்டி பூண்டு குக்காக வாய்ப்பு இருக்குது. நல்லா மேலாக்கில் மட்டும் அந்த நெருப்பு படுற மாதிரி ரொட்டேட் பண்ணி எடுத்தீங்கன்னா பூண்டோட தோல் மட்டும் ட்ரை ஆகும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு செகண்ட் அடுப்பில் நெருப்பில் வாட்டி எடுத்துட்டு இந்த பூண்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பூண்டு பற்களை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நீங்கள் இது சூடாக இருக்கும் போதே செஞ்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் கை தொடுற சூட்டில் தான் இருக்கும், ரொம்ப சூடாக இருக்காது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் பேத்து எடுத்தீங்கன்னா அந்த பூண்டு தோல்லேருந்து அழகாக அந்த பூண்டு தனித்தனியாக கலண்டு வரும். ஈரமான பூண்டாக இருந்தாலோ இல்லைனா பூண்டை தனியாக பேத்து எடுக்க முடியாத பூண்டாக இருந்தாலோ இந்த மெத்தடில் நெருப்பில் காட்டும் போது ரொம்ப சுலபமாக வரும். இது ஈஸியாக உரிக்கிறதுக்கு பூண்டோட அந்த குடுமி பகுதியும் வால் பகுதியும் இந்த மாதிரி லேசாக தரையில் வச்சு அழுத்திட்டு நீங்கள் உரித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பூண்டை உரிக்கலாங்க. எவ்வளோ குட்டி பூண்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் பூண்டை நீங்கள் உரித்து பாருங்கள், உங்களோட நகத்துக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. நல்லா பூண்டோட அந்த தலைப்பகுதி வால் பகுதியை இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு உரிச்சு பாருங்கள். ஏற்கனவே நெருப்பில் வாட்டினதுனால இந்த பூண்டு பற்களோட தோல் நல்லா காஞ்சி போய் இருக்கும். இதனால நம்ம உரிக்கும் போது ரொம்ப சுலபமாக வருங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இதை தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் யூஸ் ஆகும். நீங்களே பாருங்கள், இவ்வளோ குட்டி குட்டியான பூண்டெல்லாம் ரொம்ப ஈஸியாக உரிச்சு எடுத்துட்டோம். அடுத்த டிப்புக்கு அப்பளம் எடுத்திருக்கேன். அப்பளம் வாங்கணுன்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்க.
ஆறு மாதம் ஆனால் கூட அந்த அப்பளத்தில் வண்டு புழு பூச்சி வராது. அப்பளம் நமுத்து போகாமல் இருக்குங்க. அளவுக்கு அதிகமான எண்ணெய் குடிக்காமலும் இருக்கும். இதுக்கு நம்ம இது போல் ஒரு டப்பா எடுத்துக்கலாம். அந்த டப்பாவில் அந்த அப்பளத்தில் இருக்க மேலே இருக்க ரவுண்டான பகுதியை கிழிச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இந்த அப்பளத்தில் வண்டு புழு வராமல் இருக்கிறதுக்கும் அப்பளம் நமுத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கும் இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. இது என்னென்னா நாலு அஞ்சு போல் மிளகு, ரெண்டு மூணு போல் கிராம்பு. இந்த ரெண்டு பொருட்களும் சேரும்போது ஒரு விதமான வாசனை தன்மையோடு இருக்குங்க. கிராம்பு போட்டிருக்கிறதுனால அப்பளமும் நமுத்து போகாமல் இருக்கும். இது போல் நீங்கள் அப்பளம் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஆறு மாதம் ஆனாலும் வேஸ்ட் ஆகாது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி தென்னந்தொடப்பம் வச்சுருந்தோன்னா இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். தொடப்பத்தில் நம்ம வாசல்லாம் பெருக்கும்போது அந்த குச்சி ஒன்று ஒன்றா கலண்டுக்கிட்டே வருங்க. இனி அப்படி கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடில் கயிறு வச்சு கட்டிக்கோங்க. தொடப்பத்தில் இருக்க ஒரு குச்சி கூட கலண்டு வராது. முதல்ல இந்த தொடப்பத்தை ஃபுல்லாக இந்த மாதிரி பரப்பி வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற அந்த ஈக்கு குச்சிகளை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. எந்த அளவு தனித்தனியாக பிரிக்க முடியுமோ அந்த அளவு ஒரு பத்து இருபது குச்சி போல் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் எடுத்து வச்சதுக்கப்புறம் நல்லா நீளமான இருக்க ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாடா எடுத்துக்கோங்க. நாடா பயன்படுத்தி இந்த மாதிரி முதல்ல எடுத்து வச்சுருக்க அந்த தொடப்ப குச்சியில் மொத்தமாக சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. சும்மா சிம்பிளாக ஒரு முடிச்சு போட்டால் போதும். இப்போ இந்த நாடாவோட நீளமாக இருக்க பகுதியில் அடுத்து இருக்கிற அந்த ஈக்கு குச்சிகளை இது போல் வச்சு மறுபடியும் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக செய்யுங்க. பேட்ச் குச்சிகளுக்கு நடுவில் கொஞ்சமாக கேப் இருந்தால் போதும். ஒரு அளவுக்கு அதிகமாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் இதை நாட் போடும்போதே அழகாக நம்ம பூ கட்டும் போதே எப்படி பூவை தள்ளுவோம், அது போல் அந்த ஈக்கு குச்சிகளை கொஞ்சம் பக்கத்தில் தள்ளி விட்டிங்கன்னா நெருக்கமாக வந்துடும். இது போல் அந்த தொடப்ப குச்சி எல்லாத்துலேயும் இது போல் கயிறு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குச்சிகள் மொத்தத்தையும் நல்லா சேர்த்து சுற்றி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட நடு பகுதியில் இந்த மாதிரி ஒரு பாட்டிலை வச்சுக்கோங்க. வேஸ்ட்டாக இருக்க சின்ன சைஸ் கூல்ட்ரிங்க் பாட்டில் இல்லைன்னா தண்ணி பாட்டில் இருந்தால் இது போல் வச்சுட்டு இப்போ இந்த ஈக்கு குச்சிகளை அந்த பாட்டிலை சுற்றி நல்லா ரோல் பண்ணி எடுத்துட்டு நாடாவை நல்லா டைட்டாக கட்டி விட்டுருங்க. பாட்டில் இருக்கிறதுனால இந்த குச்சி நல்லா சப்போர்ட்டாக க்ரிப்பாக இருக்குங்க. இந்த தொடப்பமும் நல்லா அகலமாக நல்லா பெரிய தொடப்பம் மாதிரி பரப்புன மாதிரி இருக்கும். பெருக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். குச்சியும் கலண்டு வராது. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.